அவன் தானே போன் பண்ண, அப்ப தானே விட்டு நான் வேலைக்கு போயிட்டு
லேண்ட் கவரிங் பண்ணிக்கிறீங்க. போலாம்.
போப்போ டக்குன்னு போங்கடா, வீடியோ ஓடிட்டு இருக்குது, வீடியோ ஓடிட்டு இருக்குதுடா, டக்குன்னு போங்கடான்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தேன் எடுக்கிற இடம் இருக்குது. தேன் எடுக்கிறதுக்கு வண்டியில் போயிட்டு இருக்கிறோம். நம்ம முன்னாடி போகிறாங்க பார்த்தியா, அதில் ஒருத்தன் தேன் எடுக்கிறவன், ஒருத்தன் தேனை பிடிங்கிதுங்கிறதுக்கு வந்தவன். நாங்கள் ரெண்டு பேரும் தான் பிளான் பண்ணியிருந்தோம். திடீர் இருந்தாப்புல ஒருத்தன் குறக்க வந்துட்டான். சரி என்ன பண்ணுறது, போவோம். சரி இதுக்கப்புறம் நம்ம போய் தேன் எடுக்கிற இடத்துல வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இதுக்கு மேலே ஒன்றும் ஷேக் ஆகுது, ஒன்றும் தெரியல. அவ்வளோதான், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. துறை எங்கே வா. ஆ அவ்வளோதான், ஸ்பாட் வந்துருச்சு நம்மளுடைய தேன் எடுக்கிற இடம். அவ்வளோதான், நம்ம வந்தாச்சு. லைட் வெளிச்சம் தெரியல ஒன்றுமே.
நீ வேற வீடியோ
எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கூடு அங்கே இருக்குது.
ஏன்டா
ஆ இருட்டில் இருக்குது. நல்லா பெரிய மலந்தேன் கூடு. இது எப்படியாவது நம்ம இன்னைக்கு அடிக்கணும். இந்த மரத்து வழியாக மேலே ஏறி போகணும். இதுக்கு மணி இப்போ ஒம்பது மணி ஆகுது. இது என்னென்ன எக்யூப்மெண்ட்னா நம்ம வந்து கவுரு மேலேருந்து இருக்கிறது கவுரு ஒன்று எடுத்துக்கிறோம். இது பெரிய பைபாஸ் ரோடு. லைட் வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
நினைச்சு பாரு, வேடிக்கை இல்லை.
பெரிய பைசா
இதுக்கப்புறம் பார்த்தோம்னா தேனை அழிச்சிட்டு அப்புறம் பார்க்க அவ்வளோதான். மேலே இவனை இவனை காட்டி லைட்டுடா.
எனக்கு பிரச்சனை இல்லை.
உனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு பிரச்சனை.
யா
வீடியோ வழி தெரியலையே.
ஏன் பாக்குற?
இவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் நமக்கு சுத்தமான தேன் கிடைக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டு மேறம் பாரு. நைட்டில் வந்து இந்த மரத்து மேலே ஏறணும். இதுக்கப்புறம் கட்டி இறக்கும்போது பார்க்கலாம். ரோட்டில் வெளிச்சம் நிறையா வந்து தேன் கொலை நம்மளை வந்து கடிச்சு போடும், பூச்சி வந்து கடிச்சு போடும்.
குமார் ஆஃப் பண்ணிட்டா
மேலே அவர் வந்து தேன் கூட்டம் அழிச்சிட்டு இருக்கிறா. அப்படி ரொம்ப கஷ்டமாக போச்சு. ரெண்டு பூ பீஸ் வேறு பிச்சுக்கிட்டு கீழே விழுந்துருச்சு. அரை லிட்டர் தேனுக்கு மேலே வேஸ்ட்டாக போயிடுச்சு. நூறு அடி உயரம் மரத்தில் அழுத்திருக்கிறாரு. இங்கே கீழே விழுந்து தப்பிச்சு அந்த பீஸு. இங்கே லைட்டு லைட்டு எடுத்துறியா ஒரு நிமிஷம். இதில் காட்டு. ஃபுல்லாக தேன் சொட்டிகிட்டு இருக்குது, சொட்ட சொட்ட சொட்டிகிட்டு இருக்குது. எல்லாம் வேஸ்ட்டாக போகுது.
யாருக்கெல்லாம் வேஸ்ட்டாக போகுது. நான் போய் கையில் பிடிக்கிறேன்.
தொட்டு தொட்டு நக்கு நக்கு. பார்த்தீங்களா? இங்கே இங்கே கூட்ட காட்டு. இது வந்து எம்டி அட்டை.
ஐடியா இல்லைடா.
ஒரு தட்டு தட்டு.
ம்
இது ராயல் ஜெல்லிம்பாங்க. இதுதான் வந்து உயர் ரக தேன்.
இதா
இதில் இருக்கிறது உண்மையாலும் துறையா, நம்ம அதை சாப்பிட்றதில்ல.
ம்
ஆனால் இதுதான் இருக்கிறதுலே காஸ்ட்லியானது. இதை தான் இந்த ராணி பூச்சி சாப்பிடுமா, அதனால தான் ரொம்ப நாளைக்கு வாழும். அங்கே பாரு, அங்காடி நம்ம கீழே அழிச்சு கீழே தெரிச்ச தேன் அப்படியே பாரு.
இங்கே பாடுறா கிடக்குது பைத்தியக்காரா.
அதுதான் அப்படியே பாருங்க, தேன் அப்படியே ஓ- ஓடுது, ர- ஆறா ஓடுது.
இது ஆறாம் ஊரில் காவேரி பக்கத்தில் இருக்குது வாட்டு போய்
அங்கே பாருடா டேய், இந்த தேனுக்கு அது லூஸ் கனெக்ஷன்ரா, லூஸ் கனெக்ட் கொஞ்சம் தட்டினா தான் இருக்கும்.
அடிக்க மாட்டேங்கிறா. அப்புறம்
அவ்வளோதான், தேனை எடுத்து முடிச்சாச்சு. நம்ம தேன் தேனளிப்பு வேற இறங்கியாச்சு இறங்கியாச்சு அவ்வளோதான். இனிமேல் போய் தேனை பார்க்கலாம். ஓகே போகலாம்.
வண்டியை வண்டி எடுத்து போ, வேகமாக ஓடுறோம் போலாம். அப்படியே
ஓகே,
முதல்ல ரெண்டு கட்டி போடுற கருமா.
பெரிய கட்டி விழுந்துட்டான் பாரு கிடக்கு.
ஆமா ரெண்டு கட்டிங்க.
ஃபஸ்ட்டு கட்டி எடுத்து ஃபஸ்ட்டு கட்டி கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்துக்கிட்டா ரெண்டாவது ஓட்டை பார்த்தியா, கல் மேலே விழுந்துருச்சு. தேன் எடுத்து காட்டு, எவ்வளோ தேன் இருக்குது?
தேன் வேற காட்டுறாங்க.
இவ்வளோ தான், ஒரு ஒரு கிலோ வரும்.
சரி இப்போ என்ன ஏன் பண்டிகை வாங்க போகலாம். உங்கள் காட்டில் போய் எதுவும் சுத்தம் பண்ணிக்கிறியா? எதுவும் இல்லையாங்க?
அங்கே போகலாம், துறைமுட்டை காட்டுக்கு போகலாம்.
அங்கே போனால் என்னக்குது போசிக்குதோ
எதுவும் இல்லையா தராங்க? போசி எதுவும் இல்லையா? இது பண்ணுறான். நல்ல தேனை வைக்க வேண்டியதாண்டா. நல்ல தேனை மண்ணு விழுந்துடாது.
மண்ணில் விழுந்தாலும் மேலே இது ஆகலடா. இந்த கவர்லேயே ஒரு லிட்டர் தேன் போயிடுச்சு அடுத்த கட்டி.
அப்படியே
அது எதுவும் ஐடி பண்ணல, வேறு எதுவும் ஐடி பண்ண
காரணம் மண்ணில் போடுறது
எனக்கு தெரிஞ்சு இந்த இதில் இறங்குமான்னு தெரியல. இது
இறங்கமடா வச்சு அழுத்தி பிடிச்சா துணியில் இறங்கலாம். அப்புறம் குடியில துறையா கும்பம் பண்ணிப்பாங்க.
பிடிச்சிட்டு தான் இருக்கிறேன்.
பார்த்தீங்களா தேனை அப்படியே ஃபுல்லாக ஏறுறா, ஆளும் தெரியுற மாதிரிடா.
ஆளுங்க தெரியணுமா?
ஆமாம்,
அப்புறம் தேன் அப்படி இங்கே தெரியும்?
தேனுங்க பாரு, இப்படி அப்படி இங்கே சும்மா ஊற்றுது பாரு, அப்படி இங்கே வா.
வெறும் வெறும் பூச்செல்லாம் கையில் இருக்கிற பைத்தியக்காரா.
எடுக்கிறேன்டா.
பூச்செல்லாம் பிடிச்சோம்னா அது ஒரு ஒரு மாதிரி வரும்.
சரியா, வேலை சொல்கிற வேலை என்கிட்ட வச்சுக்காது என்ன.
அங்கே வேறு அது பூச்செல்லாம் பிடிக்கிறா, அது தேன் வச்சுக்கிறான் கையில் காயத்தில்.
போதும், நீ ஃபினிஷிங் பண்ணிக்கிறா, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ
ஃபுல்லாக போட்டுக்கிறியா?
ஆ
காயத்தை கொண்டாந்து ஊறும்.
ஆ இது இருக்கட்டும் இருக்கட்டும்.
அது ஒரு கடையை வரும்.
அதை மட்டும் புளி மண்ணில் இருந்தாலும் தின்னுக்காங்க. இல்லை மண் உள்ள இல்லையா?
மண் இல்லைடா.
மண்ணெல்லாம் கொட்டலடா, அது ஒட்டி அப்படியே உருண்டு ஓடி போச்சு.
சரி வை வை, நசுக்கு கட்டி நசுக்கு அப்படியே.
இறால் பூச்சி கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்.
இரு, வேற வேற பூச்சி இருந்தால் வேற எங்கேயும் கசக்குங்கிறானே,
கசக்கெல்லாம் கசக்காது, கடிச்சு கடிக்காத இருந்தால் சரி.
பூச்சி நிறையா இருக்கிற
நாக்கு பிடிச்சி கடிக்க திங்கும் போது
ஆமாம், செத்தாலும் கடிக்குங்கண்ணு
எங்கள் அண்ணங்கார அப்படி தான் போட்டான். எங்கள் அண்ணங்கார அப்படி தான் போட்டான்.
ஒடுக்கு இருக்கும்லடா.
கொடுக்குருக்கு. ஆமாம்.
பாத்தியா பூச்சி
உதட்டை பிடிச்சி கடிச்சு உதட்டி வாங்கி போச்சு.
இதில் ஒன்றும் இல்லைல. தெரியுமா பண்ணியாண்டி நீ எல்லாம் பண்ணுவீங்க, உன்னையெல்லாம் இதுக்கு கூட்டிட்டு வந்து பெருசுடா.
ஏ அப்படி சேர்ந்தாலும் புளி ஒரு புளி அது என்ன பண்ணுது?
வெயிட் ஆகுற ஒரு சொட்டு கூட அங்கே இறங்கன்ற கீழே.
அது நசுக்கணும்ல துறையா. நம்ம
சரி சரி
துண்டு ஓரத்துல வைக்கிறேன், கவுத்தா இது இன்னும் சவுக்கா இதெல்லாம்
எல்லாம் பூச்சி
பட்டுன்னு ஏறா டப்புக்குன்னு புளிக்கிறா எடுத்து.
ஒரு வீடியோ பைத்தியம்.
இங்கே பாருடே, அப்படியே பாத்தியா சுத்தமான தேன் அது.
ஏய் கை வளர்த்துற அது உன் ஃபோனில் தெரியுதா?
ஏய் வெளிச்சம் நல்லா இருக்கிற தெரியுமாடா, அப்படியே மேலே அப்படியே ஊற்றுது பாத்தியா, அப்படியே புளிக்கிற மாதிரி தேனை. பாவம் நாங்கள் என்ன பண்ணோம், இப்போ திருடி இருக்கிறோம், தேனுக்கிட்ட இருந்து தேனை திருடி இருக்கிறோம்.
அந்த பெரிய கட்டி எடுத்து புளிடா. மண்ணு தான் திருப்போது, மண் ஒரு துணிக்குள்ளே போகாது கீழே.
இதுவும் தனி வச்சுக்கோ. ஃபோன் பண்ணுறாங்க
எனக்கா யாரு?
கார்த்தின்னு.
ஆ வேண்டாம் அதுக்காக வேணா மச்சான்.
அது
ம்
ஃபோன் போட்டு வச்சுக்கிறேன்.
எங்கள் வீட்டு சேவ் பண்ணிருக்கோம்.
நான் அப்படியே எட்டி வளர்ந்துட்டேன்.
ஏன்டா
ஏன் அது திங்காத கிடக்குறியா?
அது கீழே கீழே போகிறதுக்கு வேஸ்ட்டு. அது வந்து
ம் அந்த காயத்தில் தானே போட்டுட்டு இருக்கிற. இப்போ அந்த காயத்தை இப்போ என்ன பண்ணுவேன்? அதில் ஒரு லிட்டர் இருக்குமே. இல்லை ஒன்றுமே இல்லை. அங்கே பக்கத்தில் தேனா இருந்துச்சு.
ஆமாம்
பாய் சக்கையாக மாட்டேங்கிறோம்.
அது புளியோட மாவிடும்.
பாதி இன்னும் வேணாடா, விட்றா டேய்.
ஏய் வேண்டாம் வேண்டாம்.
சீனி சாப்பிட்டுக்காடா டேய்.
ஏய் ஏய் மாவிடும்.
அது சாப்பிட்டுக்க விடு. அது கை கழிக்கப்பா.
ம்
போட, நீ அழுத்தி விடு. சரி, அழுத்தி விட்டே போயிரு, அழுத்தி விட்டே போயிரு.
ஒட்டுக்கா சேர்த்து புளியணும்.
எல்லாமே மேலே தாண்டா ரெண்டு மணி தாண்டா வர மாட்டேங்கிறான்.
இப்படி வச்சு புளியணும். இப்படி கீழே இழுத்து இழுக்கணும்.
எடுத்துக்கிட்டியா? பார்த்து நல்லா க்ளோஸ் வச்சுக்க. பார்த்தீங்களா தேனை எல்லா தேனும் இங்கே தான் இருக்குது.
இவன் கையில் ஆப்ப இருக்குது. இவன் கையை நான் நக்கிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஒவ்வொரு நல்லா தேன் இருக்கிற சீசன் இருந்து குண்டா நம்பி இருக்கணும். நம்ம போட்ட தேனுக்கு அரை லிட்டர் தேனுக்குள்ளே கிடைக்கல. மூணு பேர் கஷ்டப்பட்டுருக்குறோம். ஒரு வாரமாக இந்த கூட்டை வாட்சா விட்டுக்கிட்டு இருந்தேன்.
வாசமான விட்டுருன்னு சொல்லு, கஷ்டப்படுறலாம் சொல்லாத. இவன் புளியா விட்டுத்தேனா நக்கிக்கும்.
ஓகே, அது கடைசியா
ம் தரே துணி நிற்கிறேன்.
இந்த தேன் ஃபுல்லாக பார்த்தீங்களா இதே கால் எடுத்து இதை நக்கி தேனை தான் நம்ம கிடைச்ச தேனை காட்டிடு.
நான் புளி
ம் அப்பா. ம்
இதுக்குள்ள தானே தேன் இருக்குது.
இங்கடா தேனுக்குது, எடுத்து தின்னுங்கடா. ம் கிளார் அடிக்குதா. ம் நீ தரையா <laughs> இந்த.